Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளின் காலை வேளையிலே ஆண்டவர் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதற்காக கர்த்தர் தன் தருணத்திற்காக கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்தமான நாளில் தினமொரு லோகோஸை கேட்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். பிலிப்பியர் எழுதின புஸ்தகத்திலே நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில நிறைவாக்குவார் என்று பார்க்கிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யம் நம்முடைய குறைவையெல்லாம் நிறைவாக்குறதா இருக்கிறது. இன்றைக்கு அநேக பணக்காரர்கள் இருக்கிறார்கள், செல்வந்தர் இருக்கிறார்கள், வசதியாக படைத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் அழிந்து போகிற ஒன்றா இருக்கிறது. அது நிலையற்ற ஒன்றா இருக்கிறது. பணக்கார ஐஸ்வர்யவான்கள் அது எப்போதும் நம்மோடு இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் அழிந்து போயிட்டு போ- போகிற ஒன்றா இருக்கிறது, நிலையற்றதா இருக்கிறது. அது எப்போதும் அவர்கள் வரப்போவது இல்லை. இந்த உலகத்தை வந்த மனிதர்கள் ஒன்று கொண்டு வருவதும் இல்லை, ஒன்று கொண்டு போவதும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு எது வந்தாலும் அவர்களுக்கு இது எனக்கு போதவில்லை, இன்னும் நிறைவாக கிடைக்க வேண்டும், இன்னும் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லாவற்றிலுமே அவர்கள் ஒரு நிறைவான காரியம் பெறாதபடி இருக்கிறார்கள். ஆனால் அந்த செல்வந்தர்கள், ஆண்டவர் கொடுக்காத அந்த செல்வந்தர்கள் எப்போதும் அழிந்து போவார்கள். அந்த செல்வம் நிலைக்காது. கர்த்தர் கொடுக்கிற செல்வம், கர்த்தரோட ஐஸ்வர்யம் ஒரு நிறைவா இருக்கும். அது குறைய எல்லாத்தையும் நிறைவாக்குற ஒன்றா இருக்கிறது. அது இயேசு கிறிஸ்துக்குள்ள மகிமையினாலே குறைவை எல்லாற்றையும் நிறைவாக்குற ஒன்றா இருக்கிறது. ஆண்டவர் எப்பொழுதுமே அவருடைய பிள்ளைகளை கைவிடாத தேவனா இருக்கிறார். அவர்கள் கேட்டுக்கொள்வதில்லை எது எதுவோ அதெல்லாம் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நம்ம எப்போதுமே பரிபூர்ணப்படுவதற்காக ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தார். இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார். நமக்கு அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி நம்ம எல்லாம் மீட்டெடுத்தார். ஏனெனில் நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்க வேண்டும், மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். நம்முடைய குறைவை எல்லாவற்றையுமே ஒரு பரிபூரணத்தை கொடுப்பதற்காக ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார். எப்போதும் சந்தோஷமா இருக்கும்படியாக தான் ஆண்டவருடைய சித்தமா இருக்கிறது. சந்தோஷமா இருங்கள், எப்போதும் சந்தோஷமா இருங்கள், கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களை சொல்லுகிறேன் என்று வேதத்திலே பார்க்கிறோம். எப்போதுமே ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருக்கும்படிதான் ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார். நம்முடைய பாவங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு, சாபங்களுக்காக நம்ம எல்லாம் ஒரு குறைவான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம எல்லாம் ஒரு பரிபூர்ணப்படுத்துவதற்காக, ஒரு சம்பூர்ணப்படுத்துவதற்காக, ஒரு நிறைவாய் கொடுப்பதற்காக ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார். நம்ம எல்லாம் பாவத்தில் இருக்கும்போது, அக்கிரமத்தில் இருக்கும்போது ஒரு நிலையான வாழ்க்கை வாழாதபடி, நிலையற்ற வாழ்க்கை, நிலையற்ற ஒரு சமாதானம் இல்லாதபடி, ஒரு பரிபூர்ணமான சமாதானம் இல்லாதபடி, பரிபூர்ண வாழ்க்கை வாழாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் இறங்கி வந்தார். இருளிருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். இந்த ஜனங்கள்லாம் இருளிருக்கிற ஜனங்கள் ஒரு நிறைவை நிறைவு பெறாதபடி எப்போது பார்த்தாலும் வேதனை அடைந்து கொண்ட பிள்ளைகளாக இருந்தார்கள். அவரெல்லாம் நிறைவாக ஒரு காரியத்தை கொடுக்கும்படி, நிறைவான மகிழ்ச்சி கொடுக்கும்படி, அவங்க பாவங்கள் எல்லாவற்றையும் நம்ம விட்டு எடுத்து போடும்படியாக, நம்மை குறைவான காரியங்களிலிருந்து நிறைவு கொடுக்கும்படி, இயேசு கிறிஸ்துவின் மகிமையில நிறைவு கொடுக்கும்படியாகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இறங்கி வந்தார். அது மாத்திரமல்ல, அநேக காரியங்களிலே நம்ம குறைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எவ்வளவு கிடைத்தாலும் எது வந்தாலும், வேலை வாய்ப்பில் இருக்கட்டும், அல்லது பிள்ளைகள் படிப்பா இருக்கட்டும், அல்லது வீடு வசதியா இருக்கட்டும், அல்லது செல்வத்தை சேர்ப்பதா இருக்கட்டும், எதோ எல்லாற்றிலுமே ஒரு குறைவுகளாக இருக்கிறோம். இது நமக்கு இன்னும் நிறைய கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் இதில் நம்ம பரிபூர்ணப்பட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதம் முழுமையான ஒரு ஆசீர்வாதமா இருக்கிறது. அது பரிபூர்ணமா இருக்கிறது. எப்போது நான் சந்தோஷமா இருக்கும்படியாக ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஒரு ஆசீர்வாதம் ஒரு ரெட்டிப்பான ஆசீர்வாதமா இருக்கிறது, ஒரு நிறைவான ஆசீர்வாதமா இருக்கிறது. யோபை குறித்து பாருங்க, ஒரு நிறைவாக கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். அந்த குறைவெல்லாற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். அந்த குறைவையெல்லாம் நிறைவாக்கி வைத்திருந்தார். ஆனாலும் சோதனை வரும்போது எல்லாவற்றையும் அவன் இழந்து போகிறான். எல்லாவற்றையும் இழந்து போகிறான். பிள்ளைகளை இழந்து போகிறான். அவனுடைய ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், மேய்ப்பர்கள், வேலைக்காரர்கள் எல்லாவற்றையும் இழந்து போகிறான். சரி, இது முழுவதுமாக வியாதியில் இருக்கிறது. ஆனால் கடைசி நேரத்துல பாருங்க, இரண்டத்தனியாய் கர்த்தர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். எல்லாவற்றுமே அவன் வைத்திருந்த எல்லாவற்றுமே இரண்டத்தனியாக கர்த்தர் கொடுத்தார். மீண்டும் ஒரு பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். குறைவானது நமக்குள்ள இருந்தால் நிறைவு எப்போது வரும்? அப்படின்னால் நிறைவான நமக்குள்ளே வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவான காரியம் ஒன்று நமக்குள்ளே வந்தால் அது ஆண்டவருடைய கிருபையா இருக்கட்டும், ஆண்டு வல்லமையா இருக்கட்டும், ஆண்டு பரிசுத்தமான வாழ்க்கையா இருக்கட்டும், நித்தியை அடைந்து கொள்ளும்படியாக நம்ம போகிற வாழ்க்கை பாதையா இருக்கட்டும், எல்லாவற்றையுமே கர்த்தர் ஒரு நிறைவான வாழ்க்கை, நிறைவான காரியத்தை கர்த்தர் கொடுக்க வல்லமையா இருக்கிறார். நம்ம எங்கேயோ ஓடிக்கொண்டே இருக்கிற ஜனங்கள், வழக்கு வழக்கு வித்தியாசமான ஜனங்கள் போய்கொண்டிருக்கிறார்கள், சமாதியில் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவங்கள வாழ்க்கையில் இருக்கிற அந்த குறைவை எப்படி ஃபில்ஃபில் பண்ணுவது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. யார் இதை நிறைவாக்குவார்கள், யார் இதை நமக்கு பரிபூர்ணமாய் கொடுப்பார்கள் என்று தெரியாதபடி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொல்வதற்கு அநேக ஜனங்கள் இருந்தாலும், அநேக ஊழியர்கள், மேய்ப்பர்கள், அநேகர் போதகர்கள் இருந்தாலும், அநேக வசனங்கள் அவர்கள் சென்று கொண்டிருந்தாலும், அவனுடைய செவிடுக்கால் ஒரு சங்கு போல அவள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அது திறப்பதற்கான வழி, அந்த காது திறக்கப்பட வேண்டும் என்றால், அவருடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்றால், அது ஆண்டவருடைய வார்த்தை தான், ஆண்டவருடைய வசனம் தான். அவர்தான் எல்லாவற்றுமே அவர்கள் போன போகிற பாதை எல்லாவற்றுமே, அந்த குறைவான பாதை எல்லாவற்றுமே நிறைவாய் கொடுக்கிற ஒரு ஆண்டவர்.
எல்லாவற்றுமே ஒரு பரிபூர்ணமாய், ஒரு நிறைவாய், ஒரு சம்பூர்ணமாய் நம்ம இது எனக்கு போதும் என்று சொல்லும்படியாக ஒரு ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுக்க வல்லமையாக இருக்கிறார். நிறைய காரியங்களில் நம்ம இழந்து போய் கொண்டே இருக்கிறோம். இதனால் எனக்கு இந்த காரியம் எனக்கு எனக்கு இது பத்தவில்லை, எனக்கு போதவில்லை, நான் இல்லை குறைப்பட்டு கொண்டே இருக்கிறேனே, எப்போது எனக்கு கிடைக்கும் என்று சொல்லும்பொழுது நிறைவான காரியம் ஒன்று வந்தால் அது ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய மகிமை நமக்குள்ளே நிறைவாய் வரும்பொழுது குறைவான எல்லாவற்றையும் நம்ம விட்டு அகன்று போகும். நம்முடைய பாவங்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள், தவறான எண்ணங்கள், சிந்தனைகள் எல் எதிரிலே குறைப்பட்டிருக்கிறோமோ எல்லாவற்றையுமே நிறைவாக்கி ஆண்டவர் அதிலே நம்முடைய அவருடைய மகிமையிலே நம்மை நிறைவாக்கி வல்லமையாக இருக்கிறார். அதை பார்க்கிறோம். தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவையெல்லாம் இயேசு மகிமையிலே நிறைவாக்குகிற கர்த்தராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் அப்படிப்பட்ட அந்த நிறைவான காரியம் எப்படி எங்கே இருக்கிறது? அது ஆண்டவத்தில் இருக்கிறது. அவருடைய ஐஸ்வர்யத்தை தான் நமக்கு நிறைவாக கொடுக்கிறதா இருக்கிறது. இன்றைக்கு கொடுக்கிற நமக்கு கிடைக்க வேண்டிய ஐஸ்வர்யம், நமக்கு கிடைக்க வேண்டிய ஆடம்பரம் எல்லாவற்றுமே ஆண்டவர் நிறைவாய் கொடுக்க வல்லமை இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு சில காரியம் தள்ளி போகலாம், இது நம்ம குறை குறைவுபட்டிருக்குன்னு நினைக்கலாம். அது அவருடைய இயேசு கிறிஸ்துவின் மகிமையினாலே உங்களுடைய குறைவெல்லாம் நிறைவாக்குற கர்த்தராக இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவர், நான் இத்தனை நாட்கள் இத்தனை நாட்கள் குறையப்பட்டிருக்கிறேனே, இதே குறைப்பட்டிருக்கிறேனே, உம்மை தேடாமல் இருக்கிறேன் என்று குறைப்பட்டிருக்கலாம். அதிலே ஆண்டவர் அவருடைய மகிமையினாலே எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுக்கிற வல்லமையாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஊரை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மகிமையினாலே எல்லாவற்றையும் நிறைவாக்குவார் என்று பார்க்கும் தகப்பன். ஆண்டவரே, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி தகப்பன், உம்முடைய மகிமையினாலே தகப்பன் எல்லா குறைவை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீ நிறைவாய் கொடுக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்தும் தகப்பன். ஆசீர்வதியும் பலப்படும். கர்த்தர் நிச்சயமாக அவருடைய மகிமையினாலே உங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்குவாராக. ஆமேன்.